CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம்.
Sit, sit.
இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு புது வீட்டுக்கு புது விருந்தாளி வந்திருக்காங்க.
படுக்கோ.
அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே.
இந்த பெட் அனிமல்ஸ்லாம் நாங்கள் வளர்க்குறது கிடையாது. ஆனால் புது வீட்டுக்கு போன உடனே ஒரு குடும்பத்தோடு இந்த பூனைக்குட்டி வந்திருக்கு.
வா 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 வா.
அது கீழே இருந்தது. அதுக்கப்புறம் யாருக்கும் தெரியாமல் அந்த குட்டிகளை தூக்கிட்டு மேலே வந்துருச்சு. இப்போ நான் வான்னு சொல்லி கூப்பிட்ட உடனே அது என்கிட்ட வருது.
Sit down, sit down. Sit, sit.
ஆனால் எனக்கு அது பயம். அப்புறம் வந்து அது அங்கே போயிடுச்சு.
Sit, sit.
அங்கே போய் உக்காந்துருக்கு. இப்படி உட்காந்துருக்கையில் அது ஒரு சிக்னல் கொடுக்கும். மெல்லிசாக அது ஒரு கூப்பிடுது. அப்புறம் அதில் குட்டிகள்லாம் ஒன்று ஒன்றா வருது. எங்கேருந்து வருதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், முதல் குட்டி வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து ஒன்று ஒன்றா வருது. 3 குட்டி தான் இருந்தது வரும்போது. அந்த 3 குட்டிங்களும் ஒரு சின்ன சிக்னல் தான். அது கொடுத்த உடனே தான் இது வருது. அது வரைக்கும் அந்த பொந்துலேயே அந்த அட்டைக்கு பின்னாடியே தான் ஒளிஞ்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் டைம் டைம் வந்து இது வந்து அதுக்கு ஃபீட் பண்ணிட்டு போயிடும். அதை நான் திடீர்னு எதேச்சியாக நான் மேலே வந்து இந்த பூனை அடிக்கடி மேலே போகுது வருதேன்னு சொல்லிட்டு அசிங்கம் பண்ணிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னாடி வந்து பார்க்கும்போது இந்த குட்டீஸ்லாம் இருந்தது. சரி, இதை ஒன்றும் நம்ம துரத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இது அப்பப்போ வந்து அதுக்கு தேவையானதை ஃபீட் பண்ணி விட்டுட்டு அது மாதிரி மறுபடியும் அது கிளம்பிடும். இந்த மாதிரி ஒரு 1 மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு வந்து வந்து குட்டிகளை வந்து பார்க்கும். இது எனக்கு ஒரு புது அனுபவமாக இருந்தது. ஏன்னா நான் பெட் அனிமல்ஸ்லாம் வளர்த்தது கிடையாது. இதெல்லாம் நான் வந்து கொஞ்சம் தூரமாக தான் இருப்பேன். எங்கள் வீட்டில் கூட ரொம்ப சேர்க்க மாட்டோம். ஆனால் இது தானாகவே நம்ம புது வீடு கட்டின உடனே வரும்போது விருந்தாளிகளாக வந்திருக்கிறாங்க, இவங்களை நம்ம விரட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விட்டுட்டேன். இந்த பூனைக்குட்டியெல்லாம் வந்த உடனே அதுங்களை ரொம்ப அன்போட ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அது அன்பு, அந்த அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி அப்படியே தழுவிக்கிறதோ செய்கிறதோ அப்படிமா இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையானதை கொடுத்துட்டு இது கிளம்பிடும். இது கிளம்பும்போது அது பார்க்குற பார்வையும் குட்டிங்க பார்க்குற பார்வையும் ஒரு ஏக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வீடியோடைய எண்டிலெல்லாம் பாருங்கள். அப்புறம் அம்மா பூனை வந்து போனதுக்கப்புறமா இதுங்க பண்ணுற லூட்டியை பாருங்கள். கண்டிப்பாக அதை ரசிக்காமல் இருக்கவே முடியாது. நீங்கள் கடைசி வரைக்கும் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் தெரியும். ஒரு ஐந்தறிவு உள்ள இந்த விலங்கினங்கள்லாம் கூட எவ்வளோ அன்பாக ஒரு அரவணைப்பாக அதுக்கு டைம் டைம்க்கு அதுக்கு வேண்டியதை கொடுத்துட்டு அது போகிறதும், அப்புறம் நம்ம சேஃபாக இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு அது வந்து போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து துரத்துறோம் செய்கிறோம் அப்படின்னு நினச்சா அது வேறு இடத்த மாற்றி கொடுத்துரும். சரி வேண்டாம், அந்த குட்டிகள்லாம் நம்ம வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதனால் அதை நான் நோட்டீஸ் பண்ணுவேன். இது வந்த உடனே இது எப்படி பண்ணுதுன்ட்டு ஒவ்வொரு வாட்டியும் போய் இந்த மாதிரி குழந்தைங்களை கொஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஃபீட் பண்ணிவிட்டு அது போயிடும். இதே மாதிரி நான் கண்டினியூஸாக நடந்துகிட்ருக்குது. இதை வந்து இந்த நம்ம பக்கத்தில் இப்போ இது பண்ணுறது வந்து பார்க்குறது எனக்கு ஒரு அதிசயமாக இருந்தது. இவ்வளோ அன்பு இந்த விலங்கினங்களுக்கும் அந்த உறவுகள் எல்லாம் எவ்வளோ அன்பு முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக விளையாடிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறமா அது கிளம்பி போகிறதையும் பாருங்கள். உங்களுக்கு பெட் அனிமல்ஸ் பிடிக்கும் அப்படின்னாக்கா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பார்த்துக்கிட்டே இருங்க.
அதுக்கப்புறம் இது வந்து அந்த வெயிலில் அட்டையில் சின்ன அட்டையில் ஒதுங்கி இருக்கேன்னு சொல்லிட்டு நான் ஒரு பெரிய அட்டையை வச்சேன். அதில் போய் விளையாடட்டும் செய்யட்டும்னு சொல்லிட்டு ஒரு சும்மா அந்த சரியான ஒரு அட்டை இல்லை, இருந்தாலும் அது கொஞ்சம் நிழலாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அங்கே வச்சேன். அதுங்க போய் விளையாடிட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், அது பாருங்கள், அந்த அதுக்கு தேவையான உணவெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அதுங்க போய் ஏறி உக்காந்துட்டு பார்த்துட்டு இருக்குதுங்க. ஆனால் நம்மளை பார்த்து ஃபஸ்ட்டுலாம் பயப்படும். இப்போ நம்ம ஒன்றுமே பண்ணலை அப்படின்றதுனால அது வந்து அன்பாக அப்படியே பார்த்துட்ருக்கு. இந்த பூனைக்கு பார்த்திங்கன்னா ஒரு கண்ணு அடிபட்டுருச்சா என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ரெட் கலரில் இருக்குது. இந்த மாதிரி இந்த அட்டைப்பெட்டியில் போய் விளையாடிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா வந்து அது இடத்த மாற்றிடுச்சு. ஏன்னா நம்ம அட்டைப்பெட்டி வச்சோன்னே என்னன்னு தெரியல, அது வந்து கீழ் போர்ஷனுக்கு வந்துடுச்சு. இப்போ இருக்கிற வரைக்கும் இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அது எப்படி விளையாடிட்டோன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் என்னெல்லாம் அட்டூழியம் பண்ணிகிட்டு இருக்குங்கன்னு. அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் முடிஞ்சோடனே பூனை பார்க்குது. இப்போ மெதுவாக எழுந்து அது வெளியே போயிடும். இது போகிறது தாய் பூனை போகும்போது இந்த குட்டி பூனைகளை ஏக்கத்தோடு பார்த்துட்டு போவோம். குட்டி பூனைங்களும் ஒரு ஏக்கத்தோடு பார்க்கும். அது நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவ்வளோ அன்பு பாசம் என்றது விலங்கினங்களுக்கும் இருக்குன்றது இப்போ நேரில் நான் பார்த்தேன். இங்கே பாருங்கள், அது சேஃபாக இருக்கான்னு அது பார்க்குது. குட்டி பூனைங்களும் அதையே பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் அது போயிடும். அதுக்கப்புறம் கீழே நம்ம அடுத்தடுத்த போர்ஷனில் அது வந்து உக்காந்துக்கிட்டு அது சாப்பிட்டுட்டு வெளியில் பக்கத்தில் எதில் எங்கன்னா போய் சாப்பிடும். கீழே வந்து பால் சாதம்லாம் வைப்பாங்க, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துடும். இது ரொட்டீனாக ஒரு 1 hour 2 ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை வந்து பார்த்துட்டு அதுக்கு தேவையானதை கொடுத்துட்டு இது போயிடும். விளையாடிட்டு அன்பை பரிமாறிட்டு இது போயிடும். அதுக்கப்புறம் இப்போ அடிக்கிற லூட்டியை பாருங்கள், உங்களால் அதை வந்து ஒன்றுமே அந்த அளவுக்கு அவ்வளவு அழகாக அதுங்க சண்டை போடுறதும் அன்பை பரிமாறிக்கிறதும் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி கலாட்டா பண்ணி ஒரே அமக்கலம் பண்ணிட்டு இருக்கு. இது ரொட்டீனாக நடந்துட்டு இருக்குது. இப்போ நம்மளை பார்த்து அது பயப்படுறது கிடையாது. ஏன்னா நம்ம ஒன்றும் பண்ணாததுனால அதுங்க விளையாடிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இது மாதிரி இருக்கும். இந்த விளையாட்டோட இந்த வீடியோவை நிறைவு செய்து கொள்ளலாம். இதில் வந்து இப்போ மாற்றிக்கிட்டே சிக்கிக்கிட்டு இருக்கோம். ஒரே கத்து கத்துன்னு கத்தும். அதுக்கப்புறமா தானாகவே அது வந்து, ஏன்னா அது பள்ளமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பியில் அது மாட்டிக்குது. அதுக்கப்புறம் நான் அதை எடுத்து வச்சுட்டேன். இந்த 3 பூனைகளும் எவ்வளவு அமக்கலம் பண்ணுது பாருங்க. இது அன்பை பரிமாறிக்குதா இல்லை சண்டை போடுதான்னு தெரியல. ஆனால் அமைதியாக சத்தம் போடாமல் பண்ணுறதுனால அன்பை தான் பரிமாறிக்குதுன்னு நினைக்கிறேன். இதுங்க விளையாடுறத பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மனசுக்கு ஒரு ரிலாக்ஸாக ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இங்கே பாருங்கள், ஏன்னா அடிச்சுக்கிட்டா அதுங்க கத்தும் இல்லைங்களா வழியில், அந்த மாதிரிலாம் கத்தாமல் ஒரு அமைதியாக அதுங்க விளையாடுது. அதுங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷமாக அது விளையாடுறது மாதிரி எனக்கு தோணுச்சு. இங்கே பாருங்கள், ரொம்ப அமக்கலம். இதே தான், அது எங்கே போனாலும் மேலே போனாலும் சரி கீழே வந்தாலும் சரி அமக்கலம் அடிச்சுக்கிறதும் பிடிச்சிக்கிறதும் ஒரே சந்தோஷமான ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா அதுக்கு தேவையானதை தாய்ப்பூனை வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகிறதுனால அதுங்களுக்கு வேறு என்ன வேலை இருக்குது, இந்த மாதிரி விளையாட்டு தான். இப்போ பாருங்கள், இப்போ தான் இந்த பூனை வந்து இதில் கம்பியில் மாட்டிடும்னு நினைக்கிறேன். கீழே இறங்க முடியாது, அப்போ கத்திகிட்டே இருக்கும். அப்புறம் அது வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் அந்த இது அதுங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கேன்னு எடுத்து வச்சுட்டேன்.
இப்போ தான் இந்த பூனை கத்துது பாருங்க. அப்புறம் அது வந்துருச்சு. அப்புறம் நான் தூக்கி வச்சுட்டேன். பாவம் அதுங்களுக்கு ஒரு விளையாடுதுங்க. அதுக்கு ஒரு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது, எதுவும் மாட்டிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தூக்கி எடுத்து வச்சுட்டேன். இப்படி பூனைகள் விளையாடிக்கிட்டு சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்குது. இது ஒரு நமக்கு ஒரு ஹாப்பி. நம்ம ஒரு புது வீட்டுக்கு போன உடனே இந்த பூனைக்குட்டிங்கெல்லாம் ஒரு விருந்தாளியாக வந்து ஒரு சந்தோஷமாக நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னும் போது ஒரு சந்தோஷம். இந்த விளையாட்டு நிகழ்ச்சியோட இந்த அன்பை பரிமாறிக்கிற பூனை வீடியோ பார்த்துக்கிட்டு நம்ம இந்த வீடியோவை நிறைவு செய்துக்கலாம். ஹாப்பியாக பூனைகள்லாம் இருக்குது. நம்ம வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.